ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய இரவு வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம பின்ட்டு என்ன பண்ணுறான்னா, அப்பா வந்துட்டாரு. அப்பா இன்றைக்கி வந்து எதுவுமே வாங்கிட்டு வரல. சிக்கன் வாங்கிட்டு வரல, மட்டன் வாங்கிட்டு வரல, ஃபிஷ் வாங்கிட்டு வரல. அதனால் வந்து கோவத்தில் இருக்கிறாரு. ஏங்க மாமா, ஏன் உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வராமல் வந்தீங்க?
ம். நாளைக்கு தான் சண்டே, நாளைக்கு தான் எல்லாம் வாங்கணும்.
நாளைக்கு தாண்டா சண்டேவா? இங்கே பாருங்க, என்னம்மா சவுண்டு விட்டுட்ருக்குறான். ஒன்றுமே இல்லை, ஒரு வாசமும் அடிக்கலை அப்படிங்கிறான். ஏங்க மாமா?
ம்.
பாருங்க, சுற்றி சுற்றி வரான் காலை. பசி வேற, சாப்பிடாமையும் வேற போக முடியாது. நைட் டியூட்டி வேற பார்க்க போகணும். ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தா நான் சாப்பிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறான். என் காலை சுற்றி என்னடா பண்ணுறது? போ, போய் அப்பா காலை சுற்று வா. இங்கே வா, வா, அப்பா வந்து கேளு வா, ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேளு. பின்ட்டு வா, ஒடியா வா. இன்றைக்கி அப்பாட்ட என்னன்னு பஞ்சாயத்துக்கு கேட்கலாம் வா. ஏன் வாங்கிட்டு வரல, ஏன்ப்பா இன்றைக்கி சும்மா வந்தீங்கன்னு கேட்கலாம் வா. அப்பா ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு இருக்காருடா. கேளு கேளு, ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேளு.
என்னடா வேணும்?
ஏன் எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல, நான் ஒருத்தன் இருக்கிறது தெரியுமா தெரியாதா கேளு. ம் ம் நாளைக்கு சண்டேன்னு சொல்லி அப்பா வந்துட்டாராம். என்ன பண்ணலாம்? பேசாமல் பாலை குடிச்சிட்டு போயிடலாமா? ஏண்டா பின்ட்டு, ஓகேவா? பால் ஓகேவா? இன்னைக்கு ஒரு நாள் பால் ஓகேவா? தயிர் சாதம் வேண்டாமா? ஏன் எதுவுமே வேண்டாமா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடா இன்னைக்கு ஒரு நாள். அப்பாவை நாளைக்கு வாங்கிட்டு வர சொல்கிறேன் உனக்கு. ஏண்டா பின்ட்டு, பின்ட்டு சரியா? Okay done okay. ஐயோ மாமா முறைக்கிறான் மாமா, முறைக்கிறா மாமா உங்களை பார்த்து. பின்ட்டு முறைக்கிறியா அப்பாவை பார்த்து? அங்கே மேலே ஒன்றுமே இல்லையே, நான் ஒன்றுமே செய்யலடா, தோசை தாண்டா சுட போகிறேன். ஐயோ மாமா, உங்கள் காலையே சுற்றி சுற்றி வரா மாமா.
வா.
அப்பா கையில் வாசடிக்குதான்னு பார்க்குறியா? ஆ ஆ இனிமேல் நாளையிலேருந்து வாங்கிட்டு வந்துருங்க பையனுக்கு ஏதாவது.
ம்.
ஏண்டா பின்ட்டு, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறாராம்.
என்னடா வேணும்?
ஓகே டன்.
ரைட். ம். நாளைக்கு காலைல சாப்பிட்லாம்.
சமாதானம்.